இறையன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தாலே முக்தி கிடைக்கும். ஆனால் நினைத்தாலே முக்தி தரும் தலம் திருவண்ணாமலையே ஆகும். படைக்கும் கடவுளான பிரம்மாவிற்கும் காக்கும் கடவுளான விஷ்ணுவிற்கும் தங்களில் யார் உயர்ந்தவர் என்ற வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை அறிந்த சிவபெருமான் அவர்கள் முன் ஜோதி வடிவில் தோன்றினார். இருவரும் சிவபெருமானிடம் முறையிட்டனர். அப்போது சிவன் யார் தனது அடிமுடியை கண்டு வருகிறார்களோ அவரே உயர்ந்தவர் என கூறினார். விஷ்ணு பகவான் வராக அவதாரம் எடுத்து பூமிக்குள் சென்றார். அது போய்கொண்டே இருந்ததை தவிர்த்து விஷ்ணு பகவானால் சிவனுடைய அடியை காண முடியவில்லை. திரும்பி வந்து தன்னால் கண்டறிய முடியவில்லை என்பதை ஒப்புக்கொண்டார் விஷ்ணு பகவான். பிரம்மா அன்னப்பறவையாக உருவம் எடுத்து சிவபெருமானின் முடியை கண்டு வர கிளம்பினார். அவரால் காண முடியவில்லை. பிரம்மா தன்னால் சிவபெருமானின் தலைமுடியை காண முடியவில்லை என்பதை மறைத்து சிவபெருமானின் தலையிலிருந்து விழும் தாளம்பூவை பொய் சாட்சி சொல்ல சொல்கிறார். தாழம்பூவும் பிரம்மா சிவனின் முடியை கண்டுவிட்டதாக பொய் சாட்சி கூறியது. பிரம்மா கூறுவது பொய் என்று சிவபெருமானுக்கு தெரிந்துவிட்டது. இதை அறிந்து சிவபெருமான் கோபமுற்று இனி உனக்கு பூமியில் கோயிலோ பூஜையோ கிடையாது என சாபமிட்டார். அதே போல் தாழம்பூவையும் இனி தனது பூஜையில் உன்னை பயன்படுத்த மாட்டார்கள் என்று கூறிவிட்டார். அதன் காரணமாகத்தான் இன்றளவும் சிவாலயங்களில் தாழம்பூவை மட்டும் படைக்க மாட்டார்கள். சிவபெருமானும் ஜோதி வடிவில் இருந்து ஒரு மலையாக மாறி காட்சி கொடுத்தார். அந்த மலை தான் கோயிலின் பின்புறம் அமைந்துள்ள அண்ணாமலை கோவிலாகும். இப்பொழுதுள்ள அண்ணாமலை கிருதாயுகத்தில் அக்னி மலையாகவும், திரேதாயுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் தாமிர மலையாகவும், கலியுகத்தில் கல்மலையாகவும் திகழ்கிறது. சிவபெருமான் விஷ்ணு பகவானிற்கும் பிரம்மாவிற்கும் ஜோதி வடிவமாக காட்சி கொடுத்த இந்நாளே திரு கார்த்திகை தீபமாக கொண்டாடப்படுகிறது. இறைவன் இத்தலத்தில் சுயம்புலிங்க திருமேனியாக நாக கிரீடம் அணிந்து தூய வெண்ணிற ஆடையுடன் அருணாச்சலேஸ்வரராக மக்களுக்கு அருள்பாலிக்கிறார். திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றுவதற்கு மற்றொரு காரணமும் சொல்லப்படுகிறது. கைலாயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த ஈசனின் கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால் பிரபஞ்சமே இருண்டது. ஜீவராசிகள் அனைத்தும் துன்பத்திற்கு உள்ளாகின. இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க பூலோகம் வந்து கம்பை நதிக்கரையில் சிவபெருமானை மண்ணால் உருவாக்கி அங்கேயே பிரதிஷ்டை செய்து சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தாள். ஒரு நாள் கம்பை நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அன்னை காமாட்சி தேவி தான் அமைத்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க மார்போடு சேர்த்து அணைத்துக் கொண்டாள். இதனால் அன்னையின் பாவத்தை நீக்கினார் ஈசன். அப்போது அன்னை காமாட்சி தேவி, ஐயனே, நீங்கள் என்னை எப்போதும் பிரியாதிருக்க தங்கள் திருமேனியில் எனக்கு இடபாகம் தந்தருள வேண்டும் என்று வேண்டினார்.
அதற்கு சிவபெருமான் அண்ணாமலை சென்று தவம் செய் என்றார். அவ்வாறே உமையாலும் தவம் செய்தாள். கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியும் கிருத்திகையும் சேரும் நாளில் மலையின் மீது பிரகாசமான ஒளி ஒன்று தோன்றியது. அப்போது மலையை இடதுபுறமாக சுற்று என்று அசரீத ஒலி ஒன்று கேட்டது. அவ்வாறு தனது திருமேனியில் இடபாகத்தை அளித்து ஆட்கொண்டார் சிவபெருமான். அர்த்தநாதீஸ்வரராக காட்சியளித்தார். இதை நினைவு கூறும் விதமாக அண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்படுகிறது. கார்த்திகை தீபம் திருநாள் திருவண்ணாமலையில் பத்து நாட்கள் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் திருநாளை முன்னிட்டு பரணி தீபம், அண்ணாமலையார் தீபம், விஷ்ணு தீபம், நாட்டு கார்த்திகை தீபம், தோட்ட கார்த்திகை தீபம் என ஐந்து நாட்கள் தீபம் ஏற்றப்படும். இதில் பரணி தீபமானது அண்ணாமலையார் கருவறையில் அதிகாலையிலேயே ஏற்றப்படும் முதல் தீபமாகும். அதன் பின்னரே அர்த்த மண்டபத்தில் ஐந்து தீபங்கள் ஏற்றப்படும். விழாவின் இறுதி நாளான கார்த்திகை தீபம் அன்று மாலை ஆறு மணிக்கு மேல் இறைவன் மற்றும் இறைவிக்கு பூஜைகள் செய்யப்பட்ட பின்பு பத்து தீபங்களையும் கோயிலுக்குள்ளே இருந்து மேலத்தாளத்துடன் வெளியே எடுத்து செல்லப்பட்டு வெளியே இருக்கும் கொடிக்கம்பம் அருகே உள்ள தீப கொப்பரையில் ஒன்று சேர்த்து எரிய விடுவார்கள். அந்த நிமிடம் மட்டுமே சிவபெருமானும் பார்வதி தேவியும் அர்த்தநாதீஸ்வரராக வெளியே வந்து காட்சி கொடுத்துவிட்டு உடனே உள்ளே சென்று விடுவார்கள். இந்த இரண்டு நிமிடம் மட்டுமே தரிசனம். அந்த இரண்டு நிமிடம் மட்டுமே பக்தர்களுக்கு சிவபெருமான் அர்த்தநாதீஸ்வரராக காட்சியளிக்கிறார். வருடத்தில் மற்ற நாட்களில் இந்த அர்த்தநாதீஸ்வரரை நாம் காண முடியாது அண்ணாமலையில். அர்த்தநாதீஸ்வரர் எழுந்தருளியதும் வாசல் வழியே பெரிய தீவட்டியை ஆட்டி மலையில் உள்ளவர்களுக்கு சைகை காட்டுவார்கள். உடனே அண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்படும். மக்கள் அனைவரும் அண்ணாமலைக்கு அரோகரா என கோஷமிட்டு தரிசனம் கண்டதும் தங்களது இல்லங்களிலும் தீபம் ஏற்றி வழிபடுகிறார்கள். ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் கிரிவலம் செல்வது மிகவும் பிரசித்தி பெற்றது இத்தலத்தில். கிரிவலத்தை தொடங்குவதற்கு முன் திருவண்ணாமலை கோவிலுக்கு அருகே இருக்கும் பூத நாராயணரை தரிசித்து அனுமதி பெற வேண்டும். பூத நாராயணர் தான் திருவண்ணாமலையின் காவல் தெய்வமாகும். அவரை வணங்கிவிட்டு புறப்பட்டால் எந்தவித இடையூறும் இல்லாமல் கிரிவலத்தை முடிக்க முடியும் என்பது நம்பிக்கை. பின்னர் வழியில் உள்ள இரட்டை பிள்ளையாரை வணங்க வேண்டும். அதன் பிறகு ஆலயம் சென்று அண்ணாமலையாரையும் அம்பிகையையும் தரிசிக்க வேண்டும். அதன் பிறகே கோவில் ராஜகோபுரத்தை வணங்கிவிட்டு மலையை வலம் வர தொடங்க வேண்டும். கிரிவலத்தை இப்படிதான் தொடங்க வேண்டும் என்பது நியதி. கிரிவல பாதையில் எட்டு லிங்கங்கள் உள்ளன. அவை இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானலிங்கம் என எட்டு லிங்கங்கள் எட்டு திசையில் அமைந்திருக்கும். கிரிவலத்தின் போது இந்த லிங்கங்களை வணங்கிவிட்டுதான் செல்ல வேண்டும்.
மலையை ஒட்டி நடக்காமல் இடது பக்கமாகவே செல்ல வேண்டும். நம்மோடு சித்தர்களும் நடந்து வருவார்கள். அவர்கள் தான் நம் மனதில் நினைப்பதை இறைவனிடம் கொண்டு சேர்ப்பார்கள் என்பது ஐதீகம். கை கால்களை வீசிக்கொண்டோ பேசிக்கொண்டோ செல்லக்கூடாது. அமைதியாக மனதில் இறைவனை நினைத்து அண்ணாமலைக்கு அரோகரா என கூறிக்கொண்டே செல்ல வேண்டும். காலணிகளையும் அணியக்கூடாது. சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் மலையை பார்த்து கைகூப்பி வணங்க வேண்டும். பௌர்ணமி மட்டும் அல்லாது மற்ற எல்லா நாட்களிலுமே கிரிவலத்தை மேற்கொள்ளலாம். ஆனால் பௌர்ணமி நாளில் இம்மலையை வலம் வருவதால் ஏற்படும் நன்மைகளும் பலன்களும் ஏராளம். மலை அடிவாரத்தில் அண்ணாமலையார் ஆலயம் சுமார் இருபத்தி நாலு ஏக்கர் நிலப்பரப்பில் பரந்து விரிந்துள்ளது. ஆலயத்தில் ஒன்பது கோபுரங்கள் உள்ளன. கோபுரங்கள் மலிந்த ஆலயம் இது. ஆலயத்தின் உள்ளே ஆறு பிரகாரங்கள் உள்ளன. நூத்தி நாற்பத்தி இரண்டு சன்னதிகளும் இருபத்தி எட்டு பிள்ளையார்களும் முன்னூத்தி ஆறு மண்டபங்களும் ஆயிரம் தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபமும் அதன் அடியில் பாதாள லிங்கமும் கல்யாண மண்டபமும் அண்ணாமலையார் பாத மண்டபம் என அமைந்த ஆலயம் அண்ணாமலையார் திருக்கோவில். ஆலயத்தின் உள்ளேயே சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என இரு பெரிய குளங்கள் உள்ளன. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகிய நால்வர்களாலும் பாடல் பெற்ற தலம் திருவண்ணாமலை. இத்தலத்தில்தான் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெம்பாவை, திருவம்மானை, அருணாச்சல அஷ்டகம் என்ற புனித நூல்கள் பிறந்தன. நினைத்தாலே முக்தி தரும் அண்ணாமலையாரை நாமும் வணங்குவோம், இறை அருள் பெறுவோம். இந்த வீடியோல திருவண்ணாமலையை பற்றியும் திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் தீபத்துடைய வரலாற்றை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி பதிவுகளை தொடர்ந்து பார்ப்பதற்கு Kandhanarul யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.